ஏங்க நான் மறுபடியும் சொல்றேங்க, கேப்டன் வேற விஜய் வேற. விஜய் கூமாப்பட்டி விஜய் தமிழ்நாடு அரசியல் களத்துல முக்கியமான நபர் எங்களுடைய புரட்சி கலைஞர் தான். கேப்டன் அவர்களை பத்தி நீ உண்மையா பேசு, தேவைக்கு பயன்படுத்தாத. நீ ஆரம்பத்துல இருந்து நீ பேசியிருந்திருக்கணும். அண்ணன் அண்ணன் ஆரம்பத்துல இருந்து பேசாம தேவைக்கு நீ பயன்படுத்தினா நாங்க சும்மா விடுவோமா? அரசியல் ஆதாயம் ஓட்டுக்காக ஓட்டு பிச்சை கேட்கறதுக்காக கேப்டனுடைய பெயரை பயன்படுத்தி இருக்காரு. உண்மையா சொல்லணும்னா அதுதான். உண்மையா அவர் சொல்லல, அவர் உண்மையாவும் இல்ல. அவர் உடன் இருந்த ஒரு மனைவி குழந்தைகளுக்கு உண்மையா இல்ல, மக்களுக்கு உண்மையா இல்ல, முழுக்க முழுக்க நடிப்பு. அதுல இருநூறு கோடி விட்டுட்டு வந்தா இதுல மூவாயிரம் நாலாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். அதுக்காக தான் திரு விஜய் அவர்கள் வந்திருக்காரு. மக்கள் சேவை செய்ய நீ அரசியலுக்கு வரணும். மரியாதைக்குரிய அண்ணன் ராகவா லாரன்ஸ் இருக்காரு, தம்பி பாலா இருக்காங்க, இவங்களாம் சேவை செய்யலையா? ஏன் இவங்களாம் ஏன் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல? நீ அப்படி நினைச்சிருக்கலாமே. சோ அதை விட இது வருமானம் உனக்கு அதிகம் அப்படின்றதுக்காக தான் நீ வந்திருக்க. மக்கள் சேவைக்காக நீ ஒருபோதும் வந்தது கிடையாது.
உடல்நலம் சரியில்லாம இருக்கும் பொழுது சந்திக்க முடியாத நபர் இப்ப மேடையில பேசுறது என்ன காரணம்? அது
ஓட்டுக்காக தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருதுல தேர்தலில் ஆதாயம் சம்பாதிக்கிறதுக்காக தான் திரு விஜய் அவர்கள் வந்திருக்காரு. உண்மையா வரல அவரு.
திரு விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் இருக்கு இல்லையா, அதை திரு விஜய் அவர்கள் தொடர்வாரா அப்படின்னு நம்பலாமா?
விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய அரசியல் ஓரம் கூட அவர் விஜய் வர முடியாது. உண்மையா சொல்லணும்னா அவர் தான். ஏங்க நான் மறுபடியும் சொல்றேங்க, கேப்டன் வேற விஜய் வேற. விஜய் கூமாப்பட்டி விஜய் அவர் வேற. அவர் என்ன சொல்றது, ஒரு நடிகர், அவ்வளவுதான். நடிகருக்காக ஒரு கூட்டம் கூடிச்சு. எங்கேயும் நடிகர் வந்தா நடிகரை பார்க்க வந்திருக்க கூடாதா?
நாலு லட்சம் பேர் கூட்டம் கூடியிருக்காங்க மேடம்.
நடிகர் பார்க்க கூடாத கூட்டமா? அந்த ரேம்ப் வாக்குன்றத நீ வீடு டெரஸ்லேயே பண்ணி நீ வீடியோ எடுத்து அமைச்சிருக்கலாமே. உன்னோட ரேம்ப் வாக்காக நீ இவ்வளவு மக்களை கூப்பிடுவியா? இது சும்மா நடிகரை பார்க்க சேர்ந்த கூட்டம், உண்மையான அரசியல் தலைவர்களுக்காக வந்த கூட்டம் கிடையாது இது.
எந்த அளவுக்கு திரு விஜயகாந்த் அவர்கள் அரசியல்ல முக்கியமான நபராக இருந்தார், இன்னைக்கு அவர் தேவை எந்த அளவுக்கு இருக்கு?
தமிழ்நாடு அரசியல் களத்துல முக்கியமான நபர் எங்களுடைய புரட்சி கலைஞர் தான், முதலமைச்சர் வேட்பாளர் அவர். இன்றைக்கு அவர் இருந்திருந்தா இந்த தமிழ்நாடு லெவலே வேற. அவருடைய என்ன சொல்றது, அவருடைய சிறந்த எண்ணமே இந்த தமிழ்நாட்டை வல்லரசு ஆக்கணுன்றதுக்காக தான். கேப்டன் அவர்கள் இருந்தா இந்த தமிழ்நாடு சொர்க்க பூமியா இருந்திருக்கும். மக்கள் இந்த மாதிரி யாரும் கஷ்டப்பட வேண்டியது. அடித்தட்டு மக்களுக்காக அவர் ரொம்ப பாடுபட்டவர் அவரு. அவர் இல்லாத இந்த தமிழ்நாடு ரொம்ப மிஸ் பண்ணது தங்கத்தை, அவ்வளவுதான். சொக்க தங்கம்ங்க, என்னைக்குமே அவர் சொக்க தங்கம் தான். அவர் எப்பவுமே வானத்தை போல மனம் படைச்ச மன்னவர். அவருடைய பாட்டாகட்டும் வசனமாகட்டும் எல்லாமே அவருக்காக ஆப்டா இருக்கு.
இது அன்னியார் வந்து சொல்லியிருந்தாங்க, கேப்டன் வந்து பொது சொத்து யார் வேணாலும் போட்டோ பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு போட்டோ பயன்படுத்தாலும் ரசிகர்கள் சண்டை போடுறீங்க, கேப்டனை பத்தி புகழ்ந்து பேசினாலும் சண்டை போடுறீங்க, எதனால?
கேப்டன் அவர்களை பத்தி நீ உண்மையா பேசு, தேவைக்கு பயன்படுத்தாத. நீ ஆரம்பத்துல இருந்து நீ பேசியிருந்திருக்கணும். அண்ணன் அண்ணன் ஆரம்பத்துல இருந்து பேசாம தேவைக்கு நீ பயன்படுத்தினா நாங்க சும்மா விடுவோமா? கேப்டன் யாரு, நீ யாரு? பொதுமக்கள் உண்மையா அஞ்சலி செலுத்த வராங்க, அவங்க பயன்படுத்தலாம். நீ ஓட்டுக்காக நீ பயன்படுத்துற, உனக்கெல்லாம் நாங்க ஏன் கொடுக்கணும்?
ஏன் பயன்படுத்த கூடாதான்னு கேக்குறாரு. ஏன் பயன்படுத்த கூடாதா?
பயன்படுத்த கூடாதுங்க. நீ
பத்து வருஷமா அவர் கூட நான் இருந்திருக்கேன்றாரு அவர் மேடையில.
ஆஹ் அது ஃபுல்லா பொய். நான் தான் சொல்லிட்டேன், கூமாப்பட்டி கூமாப்பட்டினாலே பொய் பொய் தான் சொல்லிட்டு இருக்காரு திரு விஜய் அவர்கள். உண்மை கிடையாதுங்க. மக்கள் யாரும் அவரை நம்ப வேணாம். உண்மையா சொல்லணும்னா அவரு ஓட்டுக்காக மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. பேசுறது ஒண்ணு ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு ஒண்ணுமே ஏமாத்திட்டு இருக்காரு. மக்கள் மக்கள் சிந்திச்சு செயல்படணும். இதுக்கு மேலேயும் நீங்க நம்பி போனீங்கன்னா உங்களை காப்பாத்த இன்னொரு கேப்டன் பிறந்து வரணும்.
இல்லம்மா, கேப்டன் அதாவது கூட்டணி கட்சியான அதிமுகவே கேப்டனை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தவெக தலைவர் விஜய் பேசுறது நீங்க சந்தோஷமா பெருமையா தான் நினைக்கணும். ஏன் அதை சண்டையா எடுத்துக்கிறீங்க? வேணாம்.
நீ எல்லாம் சொல்லியா நாங்க பெருமைப்படணும்?
நீ எல்லாம் ஒன்னு சொல்லியே நாங்க பெருமைப்படணும். கேப்டனை தெரியாத ஆள் உண்டா சொல்லுங்க பாப்பா. இன்னும் நூறு வருஷம் போனாலுமே இந்த கேப்டன் ஆலயம் இருக்கும். கேப்டன் இதை விட டெக்னாலஜி இதுக்கப்புறம் வளரும். கேப்டன் இன்னும் பேசாத ஆட்களா சொல்லுங்க பாப்போம். நீ எல்லாம் சொல்லியே நாங்க வளர போறோம். நாங்க இருபது வருஷம் கட்சி, நீ நேத்து வந்து சொல்லி தான் நாங்க பிரபலம் ஆகணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. கேப்டன் ஒரு மலை, இன்னும் மறுபடியும் சொல்றேன், அவர் ஒரு சிகரம், எவரெஸ்ட் அப்படி சொல்லலாம் கேப்டனை. நீ சொல்லிதான் நாங்க வளரணும், வெளியே தரணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
அதாவது அரசியல் ஆதாயத்துக்காக கே- கேப்டன் எப்போ வேணாலும் நாடுவாரா இவரு?
புரியல.
அரசியல் ஆதாயத்துக்காக கேப்டன் ஃபேமிலியை,
அவர் கேப்டனையும் நாடுவாரு, ஐயா மோடியும் நாடுவாரு. அவர் யார அவருடைய தேவைக்கு அவர் யாரை வேணாலும் பயன்படுத்திப்பார். ஒரு நிலையான ஒரு என்ன சொல்றது மனசுல இல்ல, அவரு தேவைக்கு பயன்படுத்திக்கிறாரு.
அதாவது ஒரு ப- நம்ம என்னோட கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை முத முதல்ல பயன்படுத்தின விஜய் இன்னைக்கு வந்து எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பயன்படுத்திட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
பெரியார பயன் பெரியார திமுக தோற்றுவித்தவர், நீ பெரியார் பயன்படுத்தின திமுக அழிக்கிறன்ற இது எந்த எந்த விதத்துல நியாயம் இது? நீ யாருக்குதான் நீ சப்போர்ட் பண்ற? உன்னோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை கிடையாது. த்ரோ பேக் பண்ணி பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்த மாநாடு நீங்க கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க. இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூடிய மாநாடு, இந்திய வரலாற்றிலே சாதனை படைத்த ஒரு மாநாடு கேப்டனுக்கு மட்டும்தான். கேப்டன் கண் பார்வைக்கு கூடிய கூட்டம் அது, எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் வராத கூட்டம் அது.
தமிழ்நாட்டு அரசியல்ல திரு கேப்டன் அவர்கள் இருக்கிறப்ப தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருந்தது, இன்னைக்கு அவர் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்?
கேப்டன் இருந்தா நிஜமாவே சூப்பரா இருந்திருக்குங்க. இன்னைக்கு இந்த மக்கள் நாங்க பெண்கள் கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. இன்னைக்கு நாங்க பெண்களும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற எதனால வருமானம் பத்தல, விலைவாசி உயர்வு, பெண்களை குழந்தைங்களை படிக்க வைக்க முடியல. சோ இதெல்லாம் கேப்டன் இருந்திருந்தா இந்த நிலைமை மாறி இருக்கும். அப்கமிங் ஜெனரேஷனுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். கல்வியா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், கேப்டனை போல ஒரு தரமான ஆட்சி கொடுக்க எந்த தலைவனாலும் முடியாது. தங்கத்தை தவறு விட்டுட்டோன்றீங்க. கேப்டன் வழி வந்த எங்க அண்ணியார் இருக்காங்க, புரியுதுங்களா? அந்நியார் இருக்காங்க. கேப்டனுடைய விட்டு சென்ற பாதையை எங்களோட அந்நியார் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. அவங்க வழிபடி நாங்க நடப்போம். நிச்சயம் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன ஒரு ஆன்டி கரப்ஷன் ஃபோர்ஸ் எங்களுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு ரொம்ப நாள், ஆன்டி கரப்ஷன் கவர்மெண்ட் அந்நியார் தலைமையில ஃபார்ம் ஆகும். இது நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்நியார் யாரோட கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சி தான் அரியணையில அமரும். இது நான் நிச்சயமா சத்தியம் பண்ணி சொல்லிக்கிறேன். அப்படி எங்களுடைய அந்நியாருடைய கூட்டணி இல்லாம ஆட்சி அமைஞ்சா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். இதே கேப்டன் டெம்பிள்ல சொல்றேன் நானு.
தவெக தலைவர் அவர்கள் திரு விஜயகாந்த் அவர்களுடைய பேரை மேடையில பயன்படுத்தியிருக்காரு இல்லையா, அதை வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் தானே, இல்ல அது அரசியல் நோக்கம்?
அவர் வந்து கூமாப்பட்டிங்க. ஓப்பனா சொல்லணும்னா இவர் ஒரு கூமாப்பட்டி. சுயமா சிந்திங்க, சுயமா சிந்திச்சு சொல்லுங்க. அண்ணனா இருக்கட்டும், அண்ணனை ஏன் இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கல? உன்னோட தேவைக்கு நீ பயன்படுத்திக்கிற. இப்ப நீ அரசியல்ல வந்துட்ட, ரெண்டாவது மாநாடு போட்ட, ஏதோ ஒரு ஐம்பது நூறு பேர் கூட்டிட்டாங்கன்றதுனால உனக்கு தலைவர்ன்ற இது வந்துருதா? நிச்சயம் கிடையாது. அவர் என்ன சொல்றது, சுயநலவாதி, பக்கா சுயநலவாதி திரு விஜய் அவர்கள். கேப்டனை போல பொதுநலமா சிந்திக்கக்கூடிய ஆள் கிடையாது. அவர் தம்பினே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிக்காதீங்க. அவருக்கான தம்பி கொடான கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. அவரை நீங்க தம்பியாவே நாங்க அவரை பார்க்கல. அவர் ஒரு அரசியல்வாதி. கேப்டன் அவர்கள் என் மக்களுக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து பார்த்து செய்வார். அதுதான் கேப்டன். விஜய் என்ன பண்றாரு, அடுத்த கட்சிக்கார் பார்க்கறதுக்காக உதவி செய்யறாரு. சோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தலைவனுக்கும் தற்குறிக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.
அப்ப நீங்க விஜய் வந்து தற்கொலைன்றீங்களா?
நான் பல வருஷம் திரு கேப்டனோட இருந்திருக்கேன்னு இருக்காரு
ஆ கூமாப்பட்டி கூமாப்பட்டி விஜய், தற்கூரி விஜய்.
விஜய் தற்கொலைன்றீங்களா?
என்ன சொல்றது, இப்ப வரைக்குமே நீ ஸ்கிரிப்ட பார்த்து பேசிட்டு இருக்க. கேப்டன் கேப்டன் மாதிரி சுயமா நீ பேசல.
இப்போ மதுரை மாநாட்டுல வந்து கேப்டன் மாநாட்டை விட அதிகமான கூட்டம் கூடுச்சுன்னு ரசிகர்லாம் சொல்றாங்க.
மதுரை மாநாடு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாதுங்க, நிச்சயம் கிடையாது. அது ஃபுல்லா போலி.
சுய ஒழுக்கத்தோட சுய ஒழுக்கத்தோட நடந்த வரைக்கும்
காசு கொடுத்து கூப்பிட்ட கூப்பிட்ட காசு கொடுத்து கூப்பிடுற கூட்டத்துக்கும் விசுவாசத்துக்கு கூடுற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. முழுக்க முழுக்க அது காசுக்கு கூடிய கூட்டம், விசுவாசத்துக்கு கூடிய கூட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது கடலூர்ல எல்லாம் பார்க்க தானே போறீங்க.
இல்லைங்க, இப்ப கூட்ட கூட்டம்
திரு விஜய் அவர்கள் பல நாள் நான் கேப்டன் அவர்களோட பழகி இருக்கேன், எனக்கு அவரை பத்தி தெரியும் அப்படின்னு பேசியிருக்காரு இல்லையா?
என்ன தெரியும் உனக்கு?
எல்லாரும் தான் பழகிருக்கோம், நாங்க எல்லாரும் தான் பழகிருக்கோம்.
நீ என்ன தெரியும் உனக்கு? நீ என்ன பழகிட்ட? நீ என்ன தெரியும் உனக்கு?
அவருக்கு என்ன தெரியும்?
சிறு வயதுல இருந்தே பழகிருக்கேன்றாரு.
சிறு வயதுல இருந்தே அவரோட இருக்கக்கூடிய தொண்டர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. நீ என்ன பழகிட்ட? அண்ணன்ற மரியாதை உனக்கு இருக்கா? உன்னை ஏத்தி விட்ட ஏனியவே கீழே தள்ளி விட்டவர் தான் நீ. அவர் மேல இருந்த மரியாதை எனக்கு போயிடுச்சு. நான் ஒரு விஜய் ரசிகன் தான், நான் ஒரு பக்தியாவே ஒரு காலத்துல இருந்தேன். அவரை பத்தி பின்ன பின்ன தெரிய வர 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 நான் விட்டுட்டேன். வேண்டாம், இவரு என்ன சொல்றது, தளபதிக்கு தலையே மேலுங்க. தன்மானம் போனாலும் தலை ரசிகையா இருக்கிறது தான் எனக்கு நல்லது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதாவது வந்து ஹலோ, அதாவது வந்து
தலையை போல யாரும் வர முடியாது. கேப்டனுக்கு கேப்டனுக்கு அப்புறம் தொண்டர்களை என்ன சொல்றது உண்மையா மதிக்கக்கூடியவர் வந்து இங்க தலை கேப்டனை போலவே இருக்காரு.
கேப்டன்
ரசிகர்களையும் சரி, அவருடைய உடன் இருக்கவங்களையும் சரி நல்லா பாத்துக்கிறாரு, மரியாதை கொடுக்குறாரு எங்களுடைய தலை.
இந்த ஸ்டண்ட் எப்படி பாக்குறீங்க விஜயுடைய இந்த பேச்செல்லாம் இப்ப எதற்காக பேசியிருக்காரு?
ஒர்த் இல்லைங்க, யூஸ்லெஸ், ஒர்த் இல்ல. அம்மன் ஜாலிக்கு பிரயோஜனம் இல்ல ப்ரோ, கொஞ்சம் அடக்கி வாசிங்க ப்ரோ.
அது ஆனா அது இங்க இருந்து விஜயகாந்த் ரசிகர்கள் கிட்ட இருந்து ஏதாவது வாக்கு சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயம் கிடையாது. நாங்க ரொம்ப என்ன சொல்றது கிளவரா நாங்க இருக்கோம். நாங்க வந்து யோசிச்சிருக்கோம், எங்களுடைய பாதை இதுதான். அந்நியருடைய அந்நியர் தான் எங்களுடைய வழிகாட்டி. அந்நியர் என்ன சொல்றாங்க அதுபடிதான். வாக்கு சதவீதம் அதான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, மதுரையில இருந்து நீ என்ன சொல்றது ஒரு படி மண்ணை கூட வாங்க முடியாது. மதுரை என்றைக்குமே எங்கள் ஆண்டாளர்களுக்கு சொந்தமான இடம் தான் இந்த மண்ணு, மதுரை மண்ணு.
அம்மா, அந்நியாரே சொல்லிருக்காங்கம்மா, விஜய் வந்து எங்க தம்பி தான், கேப்டன் ஒரு தம்பி தான்
அப்படிதான்
சினிமா துறை வேற,
அப்படின்னு சொல்லிருக்காங்க.
சொல்லுவாங்க.
சினிமா துறை வேற,
சினிமா துறையில
இருக்கிறாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க,
அரசியல் துறை வேற,
நாங்க எல்லாருமே
அப்படிதான் சொல்லுவாங்க.
சினிமா துறை வேற, அரசியல் துறை வேற.
சினிமா வேற, அரசியல் வேறு. சினிமால அவருடன் பழகிய எத்தனையோ அண்ணன் தம்பிங்க இருக்காங்க.
மதுரையில மாநாடு போட்டதுனால ஐயா, மதுரையில மாநாடு போட்டதுனால
சினிமா வேறு, அரசியல் வேறு. அதை இதை ஒன்னா பார்க்க வேண்டாம்,
எண்பத்தி ரெண்டுலயே இலங்கை தமிழர்களாக உண்ணாவிரதம் தான் கேப்டன்.
விஜயகாந்த் அண்ணன் அப்படிங்கிற சொல்றாரு அவர், அவ்வளவுதான்.
எண்பத்தி ரெண்டுல எண்பத் ஹலோ
சரி சரி,
மதுரைக்கு மாநாடு போலன்னா
எண்பத்தி ரெண்டுலயே இலங்கை
ஓகே. நீங்க ஒரு ரசிகையா
விஜய் அதை பத்தி
தமிழர்களுக்காக
நீங்க கே விஜய் பேசுறத நீங்க ஏத்துக்க முடியாது உங்களால.
பேசுறதுக்கு வேலை இல்லை.
ஏத்துக்க முடியாதுங்க. அவர் வந்து என்ன சொல்றது உண்மையா பேசலங்க, நடிக்கிறாரு. அவர் இன்னும் என்ன சொல்றது கேமரா முன்னாடி கேமரா இருக்கவே அவரோட நடிப்பு துறை இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காரு.
படத்துலையும் நடிக்கிறார், இதுலயும் நடிக்கிறார்.
என்ன கேட்டா திரு விஜய் அவர்கள் அழகா படம் நடிக்கலாம், உங்களுக்கான ரசிகர்கள் எப்பவும் உங்களை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவ்வளவுதான். என்ன கேட்டா நான் அதுதான் சொல்லுவேன். ஒரு நடிகனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அரசியல்வாதியா நீ வந்து பொய்யா இருக்க, ஒரு முகமூடி பூசி இருக்க, அதுல இருந்து நீ வெளியே வா, உண்மையா இருந்துக்கோ, மக்களுக்கு உனக்கான இடமே வேற.
அதாவது அரசியல்வாதியா விஜய் வந்து தகுதி இல்லாத தலைவர்ன்றீங்களா?
அப்படிதான் நாங்க சொல்ல வரல.
தகுதி தகுதி நீ இனிமே வளர்த்துக்கோ. இன்னைக்குதான் நீ வந்திருக்க, உடனே நீ முதலமைச்சர் ஆயிட முடியாது.
தலைவரை பேசுறதுக்கு தகுதி இல்லை.
அப்புறம் நாற்பது ஆண்டுகால
எங்க தலைவரை பேசுறதுக்கு
இன்னும்
மக்கள் வாழ்க்கை.
தகுதி இல்லை.
நாற்பது ஐம்பது வருஷம் அவர் மக்களுக்காகவே சேவை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவர் இருக்க இடம் எங்க? மலைய மடுவோட ஒப்பிடாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். அவருக்கு திறமை இல்லைன்னு நான் சொல்லல, வளர்த்துக்கங்க. நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, இன்னும் நீங்க பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. எடுத்ததுமே நீங்க அரியணையில உட்காந்துட முடியாதுன்னு தான் நான் சொல்றேன்.
உங்க பேரு எங்க இருந்து?
என்னோட பேர் திவ்யா தமிழரசன், வடசென்னை மேற்கு மாவட்டம் கொளத்தூர் பகுதி, ஐடி விங்ல மாவட்ட துணை செயலாளரா இருக்கேன்.
நன்றி.